வைத்ததற்காக அந்த மாதத்தை கண்ணியப்படுத்துகிறான் என்று சொன்னால், அதில் ஒரு இரவை ஆயிரம் மாதங்களை விட அதிகமாக நன்மை தரக்கூடிய ஒரு இரவாக ஆக்குகிறான் என்று சொன்னால், இந்த மாதம் இத்தனை கண்ணியப்படுத்தப்படுகிறது, அதில் ஒரு இரவு இத்தனை கண்ணியப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய குர்ஆன் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை நன்றாக விளங்கி கொள்ள வேண்டும். அப்போ அல்லாஹ் அந்த குர்ஆனை இறக்கியதற்காக இத்தனை சிறப்பை இந்த மாதத்திற்கு வைத்திருக்கிறான் என்று சொன்னால், நாம் அந்த குர்ஆனை எப்படி விளங்கி இருக்கின்றோம், அந்த குர்ஆன் சொல்லக்கூடிய செய்தி என்ன என்பதையெல்லாம் விரிவாக அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்திகளில் மிக முக்கியமான செய்தி குர்ஆன் நெடுகிலும் எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் சொன்ன செய்தி அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டும் என்பதுதான். அவனை தவிர்த்து வேற எதையும் வணங்கக்கூடாது, அவனுக்கு இணையாக துணையாக எதையும் ஆக்கக்கூடாது என்ற செய்தியை தான் பிரதானமான முதன்மையான செய்தியாக அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான். ஒரு மனிதன் இந்த குர்ஆனை நான் பின்பற்றுகின்றேன், இதன்படி என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன், அப்படி அமைத்து கொண்டால்தான் நாளை மறுமையில் வெற்றி அடைவேன் என்ற நிலையில் இருக்கும்போது முதன் முதலில் அவர் செய்யக்கூடிய முதன் முதலாக அவர் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான பண்பு என்னவென்று சொன்னால், அல்லாஹுவை மட்டும்தான் வணங்குவேன் என்ற விஷயத்தில் மிக உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் பல்வேறு நபிமார்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்படி சொல்லி காட்டும் போது எல்லா நபிமார்களும் தன்னுடைய சமூகத்திற்கு அவர்கள் இட்ட கட்டளை என்ன, தன்னுடைய சமூகத்தாருக்கு அவர்கள் செய்த பிரச்சாரம் என்ன என்பதையும் அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கின்றான். நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் பதிவு செய்கின்றான். 7வது அத்தியாயம் 67வது வசனத்தில் அல்லாஹ் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகின்றான். நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் என்ன செஞ்சோம், அவரை தூதராக அனுப்பினோம். அவர் எந்த சமூகத்திற்கு தூதராக சென்றாரோ அந்த சமூக மக்களை பார்த்து சொன்னார், என்னுடைய சமுதாயமே, அல்லாஹுவை வணங்குங்கள். அவர் செய்த பிரச்சாரம் முதல் பிரச்சாரம், மிக முக்கியமான பிரச்சாரமும் அதுதான். எந்த தூதரையும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், இந்த பிரச்சாரம் இல்லாமல் அனுப்ப மாட்டான். அவர் சொன்ன செய்தி என்ன, அல்லாஹுவை வணங்குங்கள், உங்களுக்கு அவனை தவிர எந்த கடவுளும் இல்லை என்ற செய்தியை தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. நம்ம பார்க்கிறோம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அடுத்தபடியாக அல்லாஹ் இந்த உலகத்திற்கு அனுப்பிய தூதர்களில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதன்மையானவர்கள். அவர்கள் இந்த மக்களுக்கு சொன்ன செய்தி என்னவென்று சொன்னால், அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டும், அல்லாஹுவை மட்டும் வணங்குங்கள், அவனை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை என்பதை ஆணித்தரமாக அவர்கள் சொன்னதை பார்க்கிறோம். சரி, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மட்டுமே அதை சொன்னாங்களா அப்படின்னா, அதற்கு பின்னால் வந்த எல்லா நபிமார்களும் அப்படித்தான் சொன்னதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஹூது அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான், ஆது சமுதாயத்திடம் ஹூது அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் தூதராக அனுப்பினோம்.
அவர் அந்த மக்களை பார்த்து சொன்னார்கள், என்னுடைய சமுதாயத்தினரே, அல்லாஹுவை வணங்குங்கள், உங்களுக்கு அவனை தவிர எந்த கடவுளும் இல்லை, நீங்கள் அவனை அஞ்ச மாட்டீர்களா என்று பிரச்சாரம் செய்ததாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதே போலவே சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லுகின்றான். சமூது சமுதாயத்திற்கு நாம் என்ன செஞ்சோம்? சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூதராக அனுப்பினோம். அவரும் அதுதான் சொன்னார். அதே வார்த்தையை அல்லாஹ் தொடர்ந்து என்ன செய்யறான், பயன்படுத்தி சொல்கின்றான். அல்லாஹ், என்னுடைய சமுதாயத்தினரே, அல்லாஹுவை வணங்குங்கள், உங்களுக்கு அவனை தவிர எந்த கடவுளும் இல்லை, உங்கள் இறைவனிடமிருந்து தெளிவான சான்றுகள் உங்களிடம் வந்துவிட்டது. அப்போ சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த சமூகத்தில் என்ன செய்றாரு? அல்லாஹுவை மட்டும் வணங்குங்கள், அவனை தவிர வேற யாரும் உங்களுக்கு கடவுள் இல்லை என்று சொன்னதை பார்க்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்றான், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும்போது சொல்றான், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கிறாங்க? என்னுடைய சமுதாயத்தாரே, அல்லாஹுவை மட்டும் நீங்கள் என்ன செய்யுங்க, வணங்குங்க, அவனை தவிர உங்களுக்கு யாரும் கடவுள் இல்லை என்று சொல்வதை பார்க்கின்றோம். அதே போல சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அவர்கள் சொன்ன செய்தியாக அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹ் என்னுடைய சமுதாயத்தினரே, அல்லாஹுவை வணங்குங்கள், உங்களுக்கு அவனை தவிர எந்த கடவுளும் இல்லை, உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு தெளிவான சான்று வந்து விட்டது என்று அவர் சொன்னதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்படி பல இடங்களில் பல்வேறு நபிமார்களை குறித்து அல்லாஹ் சொல்லும் போதெல்லாம் அல்லாஹ் சொல்லக்கூடிய மிக முக்கியமான செய்தி என்று சொன்னால், உங்களுக்கு ஒரே இறைவன் தான், அவன் அல்லாஹ் தான், அவனை தவிர உங்களுக்கு எந்த கடவுளும் இல்லை என்பதை தான் இந்த தூதர்கள்லாம் மக்கள் என்ன செஞ்சாங்க, பிரச்சாரம் செய்தார்கள். இதுதான் மிக முக்கியமான பிரச்சாரம். தூதர்களுடைய பிரச்சாரங்களிலேயே தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், இல்லறங்களை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், பிள்ளைகளை எப்படி பெற்றெடுத்து வளர்க்க வேண்டும் என்பதெல்லாம் இரண்டாம் பட்சம்தான். முதல் முதல் விஷயம் என்ன, அவர்கள் அனுப்பப்பட்டதற்கான காரணம் என்ன? அவர்கள் அனுப்பப்பட்டதற்கான காரணம் அல்லாஹ் ஒருவன் தான், அவனை தவிர வேறு உங்களுக்கு கடவுள் இல்லை, அவனை தவிர நீங்கள் வேறு யாரையும் கடவுளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, அவன்தான் உங்களுடைய இறைவன், ஒரே இறைவன் அவன்தான் என்ற செய்தியை தான் எல்லா நபிமார்களும் சொன்னான். நாமளும் எப்படி ஈமான் கொண்டிருக்கோம்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய கடவுள் வேறு யாரும் இல்லை, அல்லாஹ்வை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராகவும் அடிமையாகவும் இருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நம்மளும் உறுதி எடுத்திருக்கோம். அந்த கலிமாவை மொழிந்தவர்களாக அந்த மார்க்கத்தில் இருக்கோம். அப்போ நான் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த குரானை அல்லாஹ் இவ்வளவு சிலாகிக்கிறான், இந்த குரானை இறக்கியதற்காக ஒரு மாதம் முழுவதையும் கண்ணியப்படுத்துங்கிறான், அந்த மாதம் முழுவதும் நோன்பு நோருங்கள் சொல்றான். அந்த ஒரு மாதத்தில் ஒரு இரவை 1000 மாதங்களை விட சிறந்த இரவு என்று அல்லாஹ் சொல்கின்றானே. அப்படி என்று சொன்னால் அதை குரான் இறக்கியதற்காகத்தானே இத்தனை சங்கைப்படுத்துகிறான். அப்படி இறக்கியதற்காக சங்கைப்படுத்துகிறான் இறக்கப்பட்ட குரான் எத்தனை மிகப்பெரிய அற்புதமாக இருக்கும். அல்லாஹ்வின் தூதர் அதான் சொல்றாங்க, எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஒரு அற்புதத்தை கொடுத்தான்.
ஆனால் எனக்கு அல்லாஹ் கொடுத்த அற்புதம் இந்த வேதமாகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குர்ஆன் தான் எனக்கு கொடுத்த அற்புதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ்விட தூதர் சொல்கிறாங்க, எனக்கு அற்புதமாக வழங்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த குர்ஆனை இறக்கி வைத்ததற்காக அல்லாஹ் என்ன செய்கிறான்? அத்துணை சங்கைகளை ஏற்படுத்துகிறான். மக்களை மன்னிக்கிற, நீ என்ன பண்ணாலும் இதற்கு முன்பு எப்படிப்பட்ட பாவங்களை நீங்கள் அல்லாஹுக்குரிய பாவங்களை, தனி மனிதர் சம்பந்தப்படாத பாவங்களை செய்திருந்தாலும் இந்த ரமலான் மாதத்திலே நீங்கள் நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்த்தவர்களாக அல்லாஹ்விடத்திலே தொழுகைக்கு நின்றீர்கள் என்று சொன்னால், அதை இரவு பகலிலே நோன்பு நோட்டீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களுடைய கடந்த கால பாவங்களை எல்லாம் மன்னிப்பதா சொல்கிறானா இல்லையா? அப்போ நாம் இந்த இடத்துல கவனத்தில் எடுக்க வேண்டிய விஷயம், இந்த ஒட்டுமொத்த வேதமும் அல்லாஹ் அனுப்பி எல்லா தூதர்களும் சொன்ன ஒரே செய்தி அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட எப்படி இருக்கு அப்படின்னா, அல்லாஹுவை கடவுள் என்று சொல்றோம். அல்லாஹுவை கடவுள் என்று சொல்லிக்கொண்டு அல்லாஹ்வுடைய தன்மை பிற பொருளுக்கு அல்லது பிற நபருக்கு இருப்பதாக நம்புகிறோம். அப்போ அது எப்படி அல்லாஹ் தான் இறைவன், அவனுக்கு தான், அவன் தான் இன்னல்லாஹ் அலா குல்லி ஷையின் கதீர், அவனுடைய நாட்டத்தின்படி தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது சொல்லும்போது யாரோ ஒருவருக்கோ எந்த ஒரு பொருளுக்கோ அல்லாஹ்வுடைய தன்மை இருக்கும் என்று நாம் நம்பினோம் என்று சொன்னால், நாம் எப்படி இந்த நபிமார்கள் கொண்டு சொன்ன அந்த அந்த அடிப்படையான அந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டிருக்கோம்னு சொல்ல முடியும்? அப்போ நாம் என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையில எல்லா நிலைகளும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தான். அவன்தான் நம்முடைய இறைவன், ஒரே இறைவன் அவன்தான். அவனை தவிர எந்த ஒன்றும் எந்த பொருளும் எந்த நபரும் கடவுளாக இருக்க முடியாது, அல்லது அவர்களுக்கு கடவுள் தன்மை இருக்க முடியாது. அல்லாஹுக்கு அல்லாஹ் தனக்கென்று அவன் உரித்தாக்கி கொண்ட தன்மையோ சிபத்துகளோ இருக்க முடியாது என்பதை ஆழமாக உள்ளத்தில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் எவையெல்லாம் அல்லாஹ் எதை என்ன அடிப்படையாக சொல்லக்கூடிய இந்த குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களில் எவையெல்லாம் இந்த அல்லாஹ் மட்டும்தான் இறைவன் என்னக்கூடிய விஷயத்தை, அவனை தவிர வேறு கடவுள் இல்லை என்று நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயத்தை எவையெல்லாம் நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் எப்படிப்பட்ட செயல்பாடுகள், எப்படிப்பட்ட எண்ணங்கள், எப்படிப்பட்ட நம்முடைய நிலைப்பாடுகள் எல்லாம் இந்த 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 அடிப்படை கொள்கைக்கு மாற்றமாக இருக்கின்றது என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொன்றாக பார்ப்போம். எனவே நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அல்லாஹ் ஒருவன் தான். அந்த செய்தியை தான் அல்லாஹ் இங்கே அனுப்பப்பட்ட எல்லா தூதர்களை கொண்டும் இந்த உலகத்தில் என்ன செஞ்சான்? நிறுவினான். அப்படி நிறுவப்பட்ட செய்திகளில் இறுதியாக அல்லாஹ்வின் தூதர் அவர்களும் இதை தான் சொன்னார்கள். சாதாரணமாக நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், மாற்று மதத்தில் உள்ளவர்கள் தான் நம்ப மாட்டேங்கிறாங்க, பல தெய்வ வழிபாடுகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அல்லாஹ்வின் தூதரை இறக்கிய மக்கத்து மக்கள் அப்படி தான் இருந்தாங்க. அவர்கள் அல்லாஹ்வை நம்பிக்கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் தான் இறைவன் என்று சொன்னார்கள். மலையை யார் பொரிய வைக்கிறார், உங்களுக்கு யார் உணவளிப்பது என்று கேட்டால் அல்லாஹ் தான் என்று சொன்னார்கள். ஆனால் அப்படி அல்லாஹ் இன்னும் சொல்லணும் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அல்ல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அத்தா பேர் அப்துல்லா, அல்லாஹ்வின் அடிமை. அப்படி என்றால் அவர்கள் அல்லாஹ்வை எப்படி விளங்கி வைத்திருந்த அல்லாஹ்வை அவர்கள் மறுக்கவலாம் அல்ல. அப்படி மறுக்காத அல்லாஹ்வை நம்பிக்கொண்டிருந்த மக்களை பார்த்து தான் அல்லாஹ் சொல்றான் மக்கத்து காஃபிர்கள்னு சொல்றான்.
அல்லாஹ்வை மறுத்தவர்கள், இறை வேதத்தை மறுத்தவர்கள், இந்த தூதரை மறுத்தவர்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ நாம நினைச்சிட்டு இருக்கக்கூடாது, நம்ம அல்லாஹ் தானே கடவுளை ஏற்றுட்டு இருக்கோம், நமக்கு எந்த ஒரு என்ன சங்கடம் வந்தாலும் அல்லாஹ்வை தானே அழைக்கிறோம், அல்லாஹ்வை தானே கூப்பிடுறோம் அப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனாலும் சில விஷயங்கள் நம்மிடத்திலே நாமே அறியாமல் நம்மிடத்தில் இருப்பதை நாம் என்ன செய்யணும், கண்டு அதை நம்மிடமிருந்து தூரமாக்கி கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், ஒவ்வொன்றாக வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம். அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் என்பதை ஆணித்தரமாக எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதில் எல்லாரும் உறுதியாக தான் இருக்கும். ஆனால் துஷ்ரிக்கு பில்லா அல்லாஹ் சொல்கிறான், அவனுக்கு எந்த ஒன்றையும் நீங்கள் இணையாக்காதீர்கள் என்று சொல்கிறான். அந்த விஷயத்திலே நாம் சோடை போகக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். எனவே அல்லாஹ் மட்டும்தான் கடவுள், அவனை தவிர வணங்கப்பட வேண்டிய ஒன்றும் இல்லை, அவனை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை, அவனுக்கு எந்த ஒன்றையும் இணை வைக்க கூடாது என்ற செய்தியை தான் அல்லாஹ் இந்த குர்ஆன் முழுவதும் சொல்லுகின்றான். அந்த விஷயத்தை நாம் உறுதியாக ஆழமாக நம்பி அதில் பிடிப்போடு இருக்கக்கூடிய நன்மக்களாக ஆக வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.